மாப்பிளை விட்டலாம். உங்க அக்கா செய்த காரியத்தை கவனிச்சியா?
என்ன
என்ன கேட்காம பணத்தை எல்லாம் எடுத்துட்டு போய் ஏழைங்களுக்கு விடுதி கட்டி இருக்கிறேன்.
உங்ககிட்ட கேட்டு வாங்க. அந்த பணத்தை எல்லாம் என்ன கணக்குல வச்சிருக்கீங்க? எல்லாம் கருப்பு பணம் இல்லையா?
ஏண்டா சத்தம் போடுற? யாரா என்ன யாருமே சார்னு கூப்பிட்டது இல்லையே.
ஒருவேளை என்ன இருக்குமா?
நீ அவ்வளவு பெரிய மனுஷனா?
ஆமா, இல்லாட்டி இப்படி இருக்குமா? அன்னைக்கு அந்த அரிசி ஆபீசர் அனுப்பி வைக்க சொன்னேன், அவரா இருக்குமா?
ஏண்டா நீ வேற என்ன கலக்கிற? சார் யார்?
இந்த விஜிலன்ஸ் டிபார்ட்மெண்ட் இருக்குல்ல, அதாவது பதுக்கல் பேர்வழிகள் எல்லாம் பிடிக்கிற டிபார்ட்மெண்ட்.
உட்காரு உட்காருங்க. தேவி காப்பி கொண்டா.
நீருமா, நான் கொண்டு வரேன்ப்பா.
யாராவது கொண்டாங்க.
இந்த பதுக்கல் பேர்வழிகள் எல்லாம் பிடிக்கிற ஆபீஸ், அதுக்கு பக்கத்துல ராம்மோகனன் கம்பெனின்னு ஒண்ணு இருக்கு. அதுல நான் அசிஸ்டன்ட் மேனேஜரா வேலை செய்யறேன்.
என்னமா காலங்காத்தால வந்து என் வாயை கலர்ற?
சார், நான் தங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேசலான்னு வந்திருக்கிறேன்.
என்ன விஷயம்?
சார், நான் வந்ததுனால உங்க யாருக்கும் இடைஞ்சல் இல்லைங்களே?
இப்பதானே வந்திருக்கிற, இனிமேதானே தெரியும்.
சார், நான் ஒரு பிஏ பட்டதாரி.
You have come to wrong place. BA படிச்சிருக்கீங்கல்ல, அப்புறம் எங்க மாமா கிட்ட என்ன பேச்சு? இங்க ஒன்றும் வேலை காலையில போயிட்டு வாங்க போங்க.
சும்மா இருப்பா, நான் வேலைக்காகும். சார், என் சொந்த விஷயமா உங்களுடைய உதவியை நாடி வந்திருக்கிறேன்.
என்னது?
நான்
ஓ, உட்கார் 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 உட்கார சொல்லிட்டேன். என்னது?
சார், விஷயம் சின்னதுதான், ஆனா அதை எப்படி ஸ்டார்ட் பண்றதுன்னு தான்.
ஸ்டார்டிங் ட்ரபிளா?
சார், நான் வாலிபன், நீங்க பெரியவர். அதாவது I am a young man, you are old man. That means you are a கிழவன், I am a வாலிபன்.
நான் தம்பி தம்பி, என்ன நீ சொன்னதையே சொல்லிக்கிட்டு இருக்கிற?
ஆமா சார், நான் சொன்னதையே சொல்லிட்டு இருக்கேன்ல சார்.
இன்னமும் அதான் சொல்றேன்.
நான் வேற சொல்றேன் சார். ஆனா நான் என்ன சொன்னாலும் உங்களுக்கு கோபம் மட்டும் வரக்கூடாது சார்.
ஏன்பா நீ இப்பதானே வந்த, உன் மேல ஏன் எனக்கு கோவம் வருது?
பாருங்க பாருங்க, கோபம் வருது.
வேற மடக்கு.
நீங்க விஷயத்தை சொல்லாம செய்யற டிலே பார்த்தா எனக்கே கோவம் வருது.
ஏன் நீ வாயை கலர்ற?
நான் சொல்லிடுறேன் சார்.
That means anger.
என்னது?
அதாவது இந்த காதல் கல்யாணத்தை பத்தி உங்களுடைய அபிப்பிராயம் என்ன?
காதலை பத்தி எங்கிட்ட கேளுங்க, நான் சொல்றேன் உங்களுக்கு. அதுங்கிட்ட போய் கேக்குறீங்களே, அது கிழா.
தம்பி, நான் பொதுவா சொல்றேன், காதலிக்கிற அத்தனை பசங்களும் மட பசங்க. ஆமா, எதுக்கு இந்த கேள்வியை என்கிட்ட கேட்ட?
சார், நான் ஒரு பொண்ணை லவ் பண்றேன். அந்த பொண்ணு என்ன லவ் பண்றான். That is true love. அவளையே கல்யாணம் பண்ணிக்கணும்னு நான் விரும்புறேன். என்னையே கல்யாணம் பண்ணிக்கணும்னு அவ விரும்புறான். இந்த கல்யாணத்துல யாருடைய துணையும் இல்லாம நானே முயற்சி பண்ணி முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். அதுக்காக தான் உங்ககிட்ட வந்து உங்களை முடிச்சு வைக்க சொல்லலாம்னு.
சும்மா இருக்கிற என் வாய நீ கிளற. ஏப்பா, உன்னே எனக்கு இப்பதானே தெரியும். அப்படி இருக்கும்போது நீ லவ் பண்ற பொண்ண நான் எப்படி உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க முடியும்?
சார், அதை நான் எப்படி சொல்ல, ஐயோ,
ஓ
சொல்லட்டுமா சார்? சார் சொல்லட்டுமா சார்? சொல்லட்டுமா? சொல்லிடுவேன் சார். நான் லவ் பண்ணது உங்க பொண்ணுதான் சார்.
செக்கல வச்சு
ஏன்னா நம்ம வீட்டு பொண்ணுங்க சாதாரணமாவே கண்ணை சிமிட்டிக்கிட்டு தான் இருப்பாங்க. அதுக்காக நீ லவ் பண்ணிடுறதா?
ஐயோ இல்ல சார், எனக்கு ஒண்ணுமே தெரியாது சார். நான் அப்பாவி சார். உங்க பொண்ணு தான் என்ன லவ்வோ லவ்னு லவ் பண்ணி காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிடான்னு சொல்லி என் கழுத்தை திருவரா வேணாம். உங்க பொண்ணையே கேளுங்க.
ஏமா ரத்தனா, ஒண்ணும் தெரியாத பொண்ணு மாதிரி உட்கார்ந்துகிட்டு புஸ்தமா படிக்கிற. ஆமா, எப்படி இருந்தாலும் நீ லவ் பண்ண?
லைப்ரரிக்கு போறேன் லைப்ரரிக்கு போறேன் லவ் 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 பண்ணிக்கிட்டு இருக்க.
நான் காதாவது கத்திரிக்கையாவது இந்த ஆள் முகத்தை நான் பார்த்ததே இல்லை. என் மிஸ்டர் வீட்டுக்குள்ள வந்து அனாவசியமா கலாட்டா பண்ண.
My dear sir, you are all mistaken. நான் லவ் பண்ணது இந்த அம்மாதான் இல்ல, உள்ள போற அந்த பொண்ணு. என்ன சார் இது, மழை பெஞ்சு விட்ட மாதிரி இருக்கு சார். நான் தப்பா சொல்லல சார், என் மனசுல உள்ளதை அப்படியே சொல்லிட்டேன் சார்.
மாமா, ஹீரோயின் வந்தாச்சு, என்கொயரி ஆரம்பிங்க.
ஏண்டி முன்னமே இவரை உனக்கு தெரியுமா?
ஓ தெரியுமே.
எங்க, வேர், எப்போ, வென், எப்படி, ஹவு, என்ன சூழ்நிலை?
சும்மா இடியட். நீங்க காஃபி சாப்பிடுங்க. அப்பா, அவர் சொன்னதெல்லாம் உண்மை. அவர் மேல எந்த தவறும் கிடையாது. இத நானே உங்ககிட்ட எப்படி சொல்றதுன்னு தான் அவரையே நேர்ல வந்து உங்களை கேட்க சொன்னேன்.
இந்தா பாரு, நிறுத்து. யாருக்கு இப்ப தந்தி அடிக்கிற? ஏமா, என்ன தைரியம் இருந்தா என் உத்தரவு இல்லாதபடி இருந்தால காதலிச்சிருப்ப?
நீங்க ஒரு பைத்தியம் சார். இந்த காலத்துல எந்த பொண்ணு அப்பா அம்மாவை கேட்டுக்கிட்டு காதலிக்குது?
கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு வந்து நிக்காம பர்மிஷனாவது கேக்குறாங்களே.
அப்பா, என்ன மன்னிக்கணும். நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டா இவரை தான் பண்ணிக்குவேன். அப்புறம் உங்க இஷ்டம்.
அட விட்டலா, விஷயம் இவ்வளவு தூரத்துக்கு வந்த பிறகு எதுக்குடா என்கொயரி? தம்பி, உன் கல்யாணத்தை கொஞ்ச நாளைக்கு நிறுத்து.
ஐயோ, என்ன சார் திடீர்னு குண்டு போடுறீங்க? ஏன் சார்?
ஏன் சாருன்னா நீங்க ஒரு முடிவுக்கு வந்துட்டீங்க, நான் தயாராகவேணாமா? இந்த பாரு தம்பி, நீ என் பொண்ணுக்காக எவ்வளவு நாள் வேணும்னாலும் காத்துக்கிட்டு இருப்பீல்ல?
சார், உங்க பொண்ணுக்காக என் ஆயுசு பூரா நான் காத்துக்கிட்டு இருக்க தயார் சார். சார் ரொம்ப நாள் ஆகுமா சார்?
சார், நீங்க பணத்தை பத்தி ஏதாவது ஒரி பண்ணிக்கிறதா இருந்தா கவலையப்படாதீங்க. எவ்வளவு பணம் வேணும்னாலும் நான் வாங்கி தர்றேன். நீங்க உங்க வீட்டை மட்டும் அடமானம் வச்சா போதும்.
அது இல்லப்பா, இவருக்கு வேற பிரச்சனை. பிளைனா தான் சொல்லுங்களேன்.
தம்பி, என் பொண்ணுங்க பிறந்த உடனே ஜாதகத்தை கொண்டுகிட்டு போய் ஜோசியக்காரங்கிட்ட நீட்டினேன். நீட்டின உடனே அவன் இந்த ஜாதகத்தை பார்த்துட்டு உன் பொண்ணுங்க பிறந்த தோஷம் உனக்கு ஆயுள் பலன் கம்மின்னுட்டான். அட பாவி, இதுக்கு என்னடா பண்றதுன்னு கேட்டேன். ஒரே பந்தல போட்டு 4 கல்யாணத்தையும் ஒன்னா முடிக்கிறதா நீ வேண்டிக்கணும். ஓடுனேன், திருப்பதி வெங்கடாஜலபதி காலில் போய் விழுந்தேன். அப்படியே கல்யாணத்தை முடிக்கிறதாக வேண்டிக்கிட்டேன்.
நல்லா வேண்டிக்கிட்டீங்கப்பா.
வேண்டிக்கிட்டா என்ன, அப்படியே செஞ்சா போச்சு.
நீ ஒன்னப்பா, ஒன்னே இப்பதானே போனா போதும் மாப்பிள்ளையா ஏத்துக்கிட்டேன். இன்னும் 3 மாப்பிள்ளைக்கு எங்க போறது?
கடைசி பொண்ணுக்கு கூட கவலை இல்ல, என் தம்பி இருக்கிறான்.
எஸ், நான் இருக்கேன். விட்டல் SLC fail.
ஐயே, ஆசையை பாரு, இந்த குரங்க எவ கட்டிக்குவா?
நான் கல்யாணமே பண்ணிக்க போறதில்ல. அதனால இன்னும் ஒரே ஒரு மாப்பிள்ளை பார்த்தா போதும்.
ஐயோ, அப்ப மாமா வேண்டுதல, மாமா அவுட்டா? வக்கீலுக்கு சொல்லி அனுப்பிட்டுமா உயிர் எழுத.
அதானே, 4 கல்யாணமும் ஒண்ணா நடக்கணுமே. என்ன ரத்னா அது?
அதுக்காக என் கொள்கை என்ன ஆகுது? I hate men folk. நான் ஆண்களே வெறுக்கிறேன். எனக்கு கல்யாணமே தேவையில்லை.
கேட்டியா தம்பி? இப்படிதான். இது மட்டுமா, வெளியில ஒண்ணு போயிருக்கு. அது வந்த பிறகு அது என்ன சொல்லுதோ தெரியல. தம்பி, இந்த வீட்டுல ஒன்னொன்னும் ஒவ்வொரு டைப். அதுக்குத்தான் நான் சொல்றேன், நடந்தா 4 கல்யாணமும் ஒன்னா நடக்கணும். இதுதான் என் வேண்டுதலை.
அவ்வளவுதானே சார், அந்த விஷயத்தை என்கிட்ட விடுங்க சார், நான் ஜாம் ஜாம்னு முடிச்சு போடுறேன் சார். உங்க குடும்பத்துல என்னையும் ஒருத்தனா சேர்த்துங்க சார்.
ஒட்டா ஒட்டா.
அட சும்மா இரண்டா, குறை மாசத்துல பிறந்தவனே.
இன்னும் ஒரு வாரம் டைம் கொடுங்க. 4 பொண்ணுக்கு 4 மாப்பிள்ளைங்க நிச்சு போதுமா?
அது போதும்.
அவ்வளவுதானே, போதும் இல்ல விடுங்க, நான் கவனிச்சுக்கிறேன். அத்தை வரட்டுங்களா?
சரி தம்பி.
மாமா வரட்டுங்களா?
நல்லது தம்பி. வேணி பையன் நல்ல இன்டெலிஜென்ட்.
ஐயோ இங்கிலீஷ்.
சந்திரா கழுத வாடா, நான் அங்கேயே முறைச்சுக்கிட்டு நிக்கிறேன். உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுன்ட்டா உட்காரு.
நான் தான் உன்னை பார்க்கல, நீ ஏன்டா என்ன பார்க்க கூடாது? இதான் ஃப்ரெண்டா?
ஆமா, உன் குடுமி சும்மா ஆடாத, எதுக்காக வந்த?
வேற எதுக்கு? ஒரு 500 ரூபாய் பணம் கடன் கொடுறா, ஜாக்பாட் ஆட போனோம்.
நீ சூதாட நான் பணம் கொடுக்கவா?
உங்க அப்பா தான் பேங்கர் ஆச்சே, செல்லரிக்கிற அளவுக்கு பணம் இருக்கு, பரவாயில்ல விட.
வச்சிடுவான். கறக்கிறது உழக்கு பால், உதைக்கிறது பல்லு போகாண்டான். வாங்குற சம்பளமே 500, 500 ரூபாய்க்கு சூதாடுறியா?
நிறுத்துற நிறுத்துற, குடுக்க இஷ்டம் இல்லைன்னா விட. சும்மா அட்வைஸ் பண்றேன், எனக்கு வேற இடம் இல்ல. நீயே சொல்ற வேற இடம் நல்ல இடமா?
ஐயோ, what a fool ஆமே, உன்னை மறந்தே போயிட்டதுடா. உனக்கு என்ன கல்யாணம் ஆகல?
ஏலே, படிக்கும் போதுதான் உனக்கு அறிவு கிடையாது, இப்பவுமா என்ன போய் இந்த கேள்வி கேட்கலாமாடா? எனக்கு போய் யாரா பொண்ணு கொடுப்பா?
நான் கொடுக்கறேன்டா.
எப்பா?
சந்திரா உட்காரா, நான் ஒரு பெரிய இக்கட்டுல மாட்டிக்கிட்டு இருக்கேன்டா.
ஏ?
நானு லலிதான்னு ஒரு பொண்ணை காதலிக்கிறேன்னு உன்கிட்ட சொல்லுவேன்ல.
2 வருஷமா என்ன எப்ப பார்த்தாலும் இந்த போர் தானடா அடிப்ப.
விஷயத்தை கேளு. எங்க கல்யாண விஷயமா லலிதாவோட அப்பா கிட்ட போய் பேசினேன். அந்த ஆள் என்ன பண்ணா, பாக்கி 3 பொண்ணுங்களுக்கு நீதான் மாப்பிள்ளை கொண்டுட்டு வரணும்னு என் தலையில ஒரு குண்டை தூக்கி போட்டான் பாரு. அசந்து போய் உட்காந்துட்டேன்.
இதுக்கேண்டா அசந்து போனேன்? ஒரு நானாச்சு, இன்னும் 2 தானே தேடணும்.
நீயா?
அந்த பொண்ணுங்க கட்டிக்க வேண்டாம், மாப்பிள்ளை கொஞ்சம் ஒழுங்கா இருக்க வேணாம்டா.
என்னடா எனக்கு என்ன குறைச்சல்? ஜாலி ஜிம்கானா மேனேஜர், கைய கட்டினா அவுக்குறது இல்ல.
சரி போய் அந்த பொண்ணோட தலைவிதி, நீ ஒரு மாப்பிள்ளை.
அது சரி, 4 பொண்ணுங்கள்ல நல்லதா பார்த்து நீ செலக்ட் பண்ணிருப்ப. எங்களுதெல்லாம் எப்படி இருக்கும்?
கண்ணுல ஒத்திக்கிற மாதிரி இருக்குண்டா. பாக்கி 2 மாப்பிள்ளைக்கு நான் எங்கடா போவேன்?
ஏன்டா பங்க் ஆவற? என்னோட வா, கிளப் கூட்டிட்டு போற. அங்க இல்லாத பசங்களா?
சந்திரா, மாப்பிள்ளை தேடுற விஷயத்துல நீ ஹெல்ப் பண்ணிடு. 500 என்ன 5000 கொடுக்க.
வாடா.